Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ ஜெயிலர் செகண்ட் பார்ட் நம்ம எல்லாருமே வந்து எதிர்பார்த்து இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான ஒரு படம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ தலைவர் நூற்றி எழுபத்தொன்று ஆப்வியஸ்லி எல்லாருமே ரொம்ப ஒரு எதிர்பார்ப்போன்னு இருக்கும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஜெயிலர் செகண்ட் பார்ட்டில் ரஜினி சார் நடிக்கிறாரு, சன் பிக்சர்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க, நெல்சன் அவர் தான் இயக்குறாருன்றது ஆல்மோஸ்ட் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயமாவே மாறிடுச்சு. ஸோ இவ்வளோ நாளைக்கு பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து கொஞ்சம் மூடி மறைச்சிருந்தாங்க. இப்போ அது வெட்ட வெளிச்சத்துக்கு வர ஆரம்பிச்சிச்சு. ஒவ்வொரு அப்டேட்டாக நெல்சனுடைய அந்த ஜெயிலர் செகண்ட் பார்ட்டு குறித்தும் இப்போ அப்டேட்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் பார்ட்டு போலே இந்த பார்ட்டையும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய வெற்றி படமாக அமைக்கணும் அப்படின்றதுல ஜெயிலர் படத்தோட செகண்ட் பார்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப வந்து ஒரு கான்ஷியஸாக பார்த்தீங்கன்னாக்கா சன் பிக்சர்ஸ் வந்து வேலை பார்த்துருக்காங்க. நெல்சன் அவர்கள்கிட்ட அவர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை இது மட்டும்தான். ஃபர்ஸ்ட் பார்ட் ஒரு பெரிய வெற்றி படமாக அமைஞ்சது, செகண்ட் பார்ட் டபுளாக அமையணும், அதுக்கு உங்களுக்கு என்ன வேணும்னாலும் சொல்லுங்க, நாங்கள் செய்ய தயாராக இருக்கோம், இந்த படம் ஆயிரம் கோடி அடிக்கணும் அப்படின்றத அவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்காங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய ஸ்டார் வேணால் நீங்கள் உள்ளே கொண்டு வாங்க, கேஸ்டுகளை கொண்டு வாங்க, நாங்கள் பேசி உள்ளே கொண்டு வரோம், உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கள், நாங்கள் செஞ்சு தரோம், அவ்வளோதான். அப்படியே ஒரே வார்த்தையில முடிச்சுட்டாங்க. ஸோ நெல்சன் அவர்களும் இப்போ இந்த படத்தோடைய கதையை அமைக்கக்கூடிய வேலையில பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் அவரோட ஃப்ரெண்ட்ஸுங்களோட சேர்ந்து அவங்க கோ டைரக்டர் கூடலாம் சேர்ந்து இப்போ உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அது நம்மளால் பார்க்க முடியுது. இப்போ ஒரு சின்ன ஒரு அப்டேட் என்ன வந்திருக்குனாக்கா, இதில் வந்து யார் யார் நடிக்க போகிறாங்கன்றதெல்லாம் தாண்டி ஜெயிலர் ஃபர்ஸ்ட் பார்ட்ல இருந்தது போலவே இந்த பாகத்துலையும் ஒவ்வொரு இண்டஸ்ட்ரியை சேர்ந்த முக்கியமான நடிகர்லாம் வந்து ஒரு கேமியோ ரோல் கண்டிப்பாக பண்ணுவாங்க. எப்படி ஃபர்ஸ்ட் பார்ட்ல வந்து மோகன்லால், சிவராஜ்குமார், சுனில்லாம் நடிச்சாங்களோ அதே போல இதுலேயும் வந்து முக்கியமான நடிகர்லாம் நடிப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த முறை இன்னும் கொஞ்சம் டாப்பான ஒரு நடிகர்லாம் அவர் வந்து சூஸ் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனுடைய ஒரு அப்டேட் என்ன வந்துன்னாக்கா, இந்த படத்தோட வில்லன் ரோல் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபர்ஸ்ட் பார்ட்ல வில்லன் ரோல் ரொம்ப வந்து ஒரு ஹைலைட்டா இருந்தது. அதே போல இந்த பாகத்துல அதை விட பயங்கரமான ஒரு வில்லன் ரோல் பண்ணணும் அப்படின்னு அவர் யோசிக்கும் போது தான் ஏன் வந்து அனிமல் படத்தோட ஹீரோ ரன்பீர் கபூர் வந்து நம்ம இந்த படத்துல வில்லன் ஆக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி யோசிச்சு அவர்கிட்ட வந்து பேச்சுவார்த்தையிலையும் ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்களாம். ஏன்னா அவருடைய அந்த நெகட்டிவ் ஷேடு பார்த்தீங்கன்னாக்கா அனிமல் படத்துல பயங்கரமா இருந்தது. படமும் வந்து ஒரு பெரிய ஹிட் அடிச்சிருந்தது, ரசிகருக்கும் ரொம்ப ஒரு கவர்ந்து இருந்தது. ஸோ அவர் வந்து இந்த படத்துல வில்லன் ரோலா போட்டா இன்னும் செமையா இருக்கும். ஹிந்தியில படம் வந்து பேன் இந்தியா லெவலில் ரிலீஸ் பண்றதுக்கு ரொம்ப ஈஸியா போயிடும். படம் கண்டிப்பா ரீச் வேற மாதிரி இருக்கும் நார்த்தன் சைட்ல அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. ஸோ அவருடைய அந்த நெகட்டிவ் ஷேடு வந்து நெல்சனுக்கு ரொம்ப பிடிச்சி போய் இப்போ வந்து பேச்சுவார்த்தையில ஈடுபட்டுருக்காங்க. ஸோ இதெல்லாம் கரெக்டாக அமைஞ்சிருச்சு, கரெக்டாக எல்லாமே அமைஞ்சதுனாக்கா ரன்வீர் கபூர் இந்த படத்துல வில்லனாக நடிப்பார் அப்படின்றதான் லேட்டஸ்டான அப்டேட். நீங்க எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.